ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பரான டேஸ்டியான kids lunch box recipe பார்க்கலாமா? ஒரு கடாய் வச்சு சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி கழுவி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கணும்னா இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கேப்சிகம் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், எனக்கு இந்த ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும், பாப்பாங்களுக்கும் பிடிக்கும், அதனால் நான் வந்து கேப்சிகம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நைட்டே பச்சை பட்டாணி வந்து ஊற வச்சுருந்தேன், காலையில் எடுத்து வேக வச்சு அதையும் சேர்த்துக்கிறேன். ரெடிமேடாக கடையில் வாங்கினோம்னா அது கலர் சேர்ப்பாங்க, அதனால் நான் வீட்டிலேயே ஊற வச்சுட்டேன். அதை கொஞ்சமாக ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் வெள்ளை சாப்பாடு, அதுக்கப்புறம் வேக வச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கு, இது கூடவே பெப்பர், உப்பு, அதுக்கப்புறம் மல்லித்தழை இதெல்லாம் போட்டு ஜென்டிலாக ஒரு கலக்கு கலக்கிக்கோங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக லஞ்ச் பாக்ஸ் வந்து காலியாக தான் வீட்டுக்கு வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.